வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல அந்த தியாக தீபம் திலீபனுடைய அ, நினைவஞ்சலி செலுத்த வந்த இலங்கையுடைய அமைச்சர், இப்ப இருக்கிற அமைச்சர் சந்திரசேகர் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நேற்று நடந்திருக்கிறது. அதோட வீடியோவும் வந்து வெளியாகி பலத்த விமர்சனங்களை கலவையாக பெற்றிருக்கிறது. அ, ரெண்டு தரப்பாக வழக்கம் போல மக்கள் வந்து பிரிந்திருக்கிறார்கள். அதில் ஒரு தரப்பு சொல்றது, இல்லை இவர் வந்து இனப்படுகொலை நடக்க இவர் வந்து எதுவுமே சொல்லல, இல்ல இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயல்பட்டிருந்தார், ஆனால் அப்படின்னால இவர் அந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். அஹ் குறித்த கட்சியும் அவருடைய ஆதரவாளர்களும். இதே போல பொதுமக்கள் பொதுவான கருத்துக்கள் சொல்றவர்கள் வந்து எப்படி அந்த மாதிரி சொல்லி சொன்னால், இல்ல இது ஒரு சாதாரண, அதாவது என்ன, இது ஒரு மாவீரர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். இவைக்கு அந்த தகுதி இல்ல. ஆட்கள வந்து அதாவது ஒருத்தர வர சொல்றதுக்கும், வராம இருக்க சொல்றதுக்கும் வந்து தடுக்கிறதுக்கும் இவைக்கு வந்து தகுதி இல்ல. இவைக்கு அந்த தகுதிய அல்ல அந்த உரிமைய யார் குடுத்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி, அவர் வர்றது பிரச்சனையே இல்ல அப்படின்ற மாதிரி, அதாவது யாருண்டானா வரலாம், சிக்கல் இல்ல அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் பொதுவான கருத்துக்கள் வந்து இந்த மாதிரி வந்திருக்குது. இந்த இடத்துல எங்களுடைய கருத்துக்களை இதுல சொல்லணும்னு நாங்கள் யோசிக்கிறோம். முதல் விஷயமே வந்து அ மாவீரர் அப்படின்றதும், அந்த தியாக தீபம்ன்றது வந்து உயர்ந்த தி- தியாகத்தின் உயர்ந்த ஒரு இடம். அப்ப அங்க அங்க அது அப்படின்னு சொன்னா நம்ம கோயிலாண்டு கேட்டா இல்ல, கோயிலை விட பெருசான்னு சொல்றோம். இப்ப அப்படி இருக்கேக்க, அங்க ஒருத்தர் வர்றதால வந்து அங்க எதுவுமே குறைய போறது இல்ல. அதுதான் முதல் விஷயம். அந்த தெளிவு வந்து இருக்கணும். காரணம், அது எப்ப வரும்னு சொன்னா, அது தியாகம் அந்த தியாக தீபம் திலீபனுடைய விஷயத்தையும் அந்த அதுன்ற ஆழம் பற்று அந்த போராட்டத்தின் அடிப்படையை விளங்கினா மட்டும்தான் இது வந்து வரும். இத வந்து லீஸுக்கோ, குத்தகைக்கோ வந்து நீங்க ஒரு ஒரு நாளும் எடுக்க இயலாத ஒரு விஷயத்தை. அதனால என்ன, இப்ப சில குறித்த கட்சிகள் வந்து அந்த மாதிரி எடுத்து, நாங்கள் மட்டும் தான் இத செய்யணும் அப்படின்ற மாதிரி அவை அவை ஒரு இத போட்டு கொண்டிருக்கினம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் என்னன்னு சொல்லி சொன்னால், அவைக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். அத வச்சுக்கொண்டு தான் அரசியல் செய்யணும் அப்படின்ற நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கினம். அது இங்கே மட்டும் இல்ல, புலம்பெயர்ந்த தேசத்தையும் வச்சுக்கொண்டே சொல்லிக்கொள்ளலாம். அ இத விட முக்கியமான இன்னொரு விடயம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மண்ணில நடைபெற்ற போராட்டம் வந்து எல்லாருக்குமானது தான். அதாவது என்ன, இந்த போராட்டத்தை எதிர்த்தவர்களுக்கும் தான், காட்டிக் கொடுத்தவர்களுக்கும் சேர்த்து தான், இல்ல வெறுத்தவர்கள், இல்ல எதுவுமே அ சொல்லாமல் அவங்கள வாட்டில இருந்து வேடிக்கை பார்த்த எல்லாருக்கும் சேர்த்து தான் வந்து இங்க வந்து போராட்டம் நடந்தது. அப்ப மாவீரர்கள், அதாவது போராடினவர்களுடைய அதிகபட்ச தியாகத்தின்படி தான் மாவீரர்கள் அப்படின்ற உருவகம் வந்து எங்களோட மண்ணில இருக்குது. அப்ப இந்த மாவீரர்கள் வந்து அ இங்க இருக்கிற இல்ல, அதாவது என்ன, அவை இவ்வளவு சேர்த்து தான் வந்து போராடினார்கள். அவர்கள் எந்த ஒரு பிரிவினையும் பார்க்கல. அ பிடிக்கல, பிடிச்சன்றெல்லாம் வந்து இந்த அரசியல் கட்சிகளுக்கு தான் வந்து சரி வருமே ஒழிய, மாவீரர்களுக்கு அது எதுவுமே பொருந்த போறதில்ல. அப்ப அந்த மாவீரர்களுடைய அந்த சன்னதியில வந்து அங்க எல்லாருமே சமம் அப்படின்றத வந்து நாங்க எடுத்துக்கொள்ளணும். அப்ப நீங்க யாருமே அத வரக்கூடாதுன்னு சொல்றதுக்குரிய தகுதி வந்து உண்மையில உங்களுக்கு இல்லன்றதான் வந்து முதல் விஷயம். அ ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு ராஜதந்திரமாக அணுகப்பட வேண்டிய ஒரு விடயம். அ அந்த இடம், அந்த அரசியல், நாங்கள் இப்ப இருக்கிற சூழ்நிலை எல்லாமே வந்து பயங்கர வித்தியாசம். இப்ப அண்மையில கூட வந்து ஐநா சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல, ஐநா கூட வந்து எதே மாதிரியான சில விடயங்கள வந்து சுட்டிக்காட்டியிருந்தார்கள் சொல்லி சொன்னால், இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு வந்து கொஞ்சம் மென்போக்கை தான் வந்து கடைபிடித்திருக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் ஸ் பல காரணங்கள சொல்லிக்க ஒரு காரணம் சொல்லியிருக்கிறார்கள். தமிழர்களையும் கணிசமானவர்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு, புதிய அரசாங்கத்துக்கு வந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆனபடினால நாங்கள் அதையும் ஒரு ஆணையாக எடுத்துக்கொண்டு தான் அ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இந்த அரசாங்கத்தை சந்தர்ப்பம் இல்ல அது அவைக்கு அவை அவையோட வந்து கதைச்சு தானே இதை செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை தான் வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த இனப்படுகொலை சம்பந்தப்பட்டும் வேற பல சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல வந்து இதில் சொல்ல அது சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு வந்து அவர்கள் ஐநா வந்து இந்த மாதிரி ஒரு பொறிமுறைக்கெல்லாம் வந்து போகுது. அப்ப அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா மக்கள். இப்ப நாங்கள் இங்க மக்கள் வந்து மக்களை தவற விட்டு கொண்டிருக்கிறோம்ன்றதும், மக்கள் எப்படி அ இங்க சரியான ஒரு வழிகளை கொண்டு வரோம் அப்படின்றப்ப எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல், இருக்கு ஏற்கனவே பத்தா பிரிஞ்சிருக்கேக்க, இது ஓகே இன்னும் பதினொன்றா பிரிக்க போறோம் அப்படின்ற அளவுக்கு வருதுன்னு சொல்லி சொன்னா, யோசிச்சு பாருங்களேன், இதால இதுல என்ன பிரச்சனை? இங்க போராட்டம் நடந்தது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்றாக்குறதுக்கு தான். அதான் அடிப்படை. அதாவது என்ன ஒருமை ஒன்றா சேர்க்கிறதுக்கு. ஆனால் என்ன நாங்கள் அதை அதாவது ஒன்றா சேர்க்கணுமென்று நடந்த போராட்டம், அதாவது தமிழர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்க்கணுமென்று நடந்த போராட்டத்தையே, அதையே வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழர்களை பிரிக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான மனநிலை அப்படின்றத நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதை விட முக்கியம் என்ன? ஓகே, ரெண்டாயிரத்தி பத்துலயோ ஒன்பதுலயோ எட்டுலயோ அவர் வேறு யாருக்கோ தவறு செஞ்சிருக்கலாம். சரியா? செஞ்சால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் அவர் அதே தவறை தான் செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்றத நீங்க எதை வச்சு பார்க்க போறீங்க? ஒன்று. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தை வச்சுக்கொண்டு தான் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் மதிப்பிட போறீர்களா என்று கேட்டால் அதிலேயே பெரிய பிரச்சனை இருக்கு. காரணம் என்ன? போராடினவர்கள் கூட அந்த மாதிரி செய்யல. இதை விட பயங்கரமா நடக்க பிரச்சனைகள் பண்ணினவர்களை கூட அஹ் ரெண்டாயிரம் ஆண்டு காலங்களில் வந்து ம- ம- என்ன மன்னிக்க மன்னிக்கப்பட்டே இருந்தார்கள். அதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீர்கள்? அவையில பிடிக்காது நினைக்கிறீங்களா? அல்லது அவைக்கு எப்படி தெரியாது, அல்லது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாங்களா? இல்லை, அது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய பெருந்தன்மைன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன? நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்லை, எல்லாம் நாங்கள் இல்லாம போனா பிறகு திருப்பியும் மாறுவார்கள், எங்களை பற்றி வஞ்சகம் எல்லாம் கதைப்பார்கள் என்றெல்லாம் அவைக்கு தெரியும். தெரிஞ்சும் அவர்கள் வந்து என்ன அந்த காலகட்டத்தில் மன்னிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரைக்க தமிழர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான். அதாவது என்ன, சர்வதேச முன்னுக்கு வந்துட்டது, நாங்கள் எல்லாம் ஒன்று காட்டணும். இப்படி வெளியில ச- தெரிஞ்ச காரணங்களை தாண்டி பல காரணங்கள் உள்ள இருக்கலாம். ஆனால் என்ன, இந்த மாதிரி சில காரணங்கள் இருக்கிறது. அப்ப அதனால என்ன, அது அந்த அடிப்படை என்ன, நாங்கள் எல்லாம் ஒன்றாகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மன்னிப்பு வந்து நிகழ்த்தப்பட்டது. இப்படி பல இடங்கள்ல பல விடயங்கள் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் நடைபெற்றிருக்கிறது. எல்லாமே என்ன அந்த ஒற்றுமைக்காகத்தான். இப்ப இது அவ சரி என்ன போராட்டம் நடத்தினா சரியான தெளிவாக நடத்தி நடத்திக்க தெளிவானவர்கள் நடத்திக்க இது சரியா இருக்கிறது. ஆனா இங்க என்ன, அஹ், தற்கொலைத்தனமாக அரசியல் நட செய்கிறவர்களும் முழுமையான தெளிவும் இல்லாமல் ஆட்களோட கையில இதெல்லாம் கொடுக்க நடக்குன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் வந்து இந்த மாதிரியான விடயங்களை, அதாவது என்ன, இதே போராட்டத்தை சாட்சியா வச்சுக்கொண்டு இந்த மாதிரி எல்லாம் செய்து கொள்கிறார்கள். ஒரு ஒரு நபர் எப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் அஹ், தியாக தீபம் திலீபனுடைய போய்க்க அவர் வந்து அங்க அவரா அவரால அங்க தியாக திலீபத்தினுடைய அந்த பெருமையும் தியாகமும் வந்து கொச்சப்படுத்தப்பட போறது இல்லை. காரணம் என்னன்னா அது எத்தனையோ மடங்கு பெரியது. அதால அங்க அங்க இவர் போறவர் அங்க இதெல்லாமே ஒழிய அங்க இவர் சொல்லியோ இல்லை இவர் அங்க போறதாலேயோ வந்து அங்க எதுவுமே கொச்சப்படுத்த போற ப- ப- பட போறதும் இல்லை, எதுவும் குறைய போறதும் இல்லை. ஆனால் அந்த அடிப்படையை விளங்காமல் அவன் வராத இவன் வராத என்று சொல்லி தங்களை வச்சு முன்னிலைப்படுத்துறதில்ல. அது இதெல்லாம் என்னத்துக்குன்னு சொன்னா எங்களை நான் அவங்க அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கு மட்டுமன்றதான் வந்து ஒரே நோக்கம். படுத்தி என்னத்தை காண போறாங்கன்றதும் தெரியல. ஆனால் இதுக்கும் பலர் வந்து முட்டு கொடுத்து அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான கதையில சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி எல்லாம் போக போகுது அப்படின்னு சொல்லி. நன்றி.